ஒரு நிமிஷம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நாளைக்கு 200 கிலோ மைதா மாவை வச்சு பரோட்டா போட்டுட்டு இருக்காங்களே, அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ மாவு யூஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ செலவாகும், என்னங்க இதெல்லாம் கணக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மைதா மாவில் எடுத்து அதில் வந்து கிணறு பண்ணுற மாதிரி நல்லா ஒரு பெரிய குழி நோண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, 1000 மூட்டை போல் என்ன உடச்சி போட்டுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வாட்டர் அதை ட்ரின்னு ட்ரின்னாக வந்து தண்ணி எடுத்து ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டு அந்த மினரல் வாட்டர் தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிக்கிறாங்க. ஸோ ஊற்றிக்கிட்டு கையால் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸோ ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கிட்டு, ஸோ ஊற வச்ச மாவு எல்லாத்தையும் துண்டு துண்டு பீஸாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்ன பந்து மாதிரி உருட்டி வச்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த உருட்டி வச்சதை எல்லாத்தையும் ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டு அடின்னு அடித்து பரோட்டா வந்து போட்டு தான் நமக்கு வந்து ஃபைனலாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ பரோட்டா வந்து போடுற வீடியோ வந்து நான் போடலை, அதனால வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டுக்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை தட்டிட்டு பாருங்கள். ஸோ ஒரு பரோட்டா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று 10 ரூபா சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் பரோட்டா ரேட்டு எவ்வளோ சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள்.